Instant breakfast டுங்க. rava கார பணியாரம் பண்ணியிருக்கேன். சூப்பராகிட்டு இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். தோசை மாவு இட்லி மாவு இல்லாத நேரத்தில் ஒரு கப்பு ரவையை வச்சு மார்னிங் breakfast பண்ணிடலாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராட்டு காலைல breakfast டுக்கு ரவையை வச்சு instant பணியாரம் பண்ணியிருக்காங்க. கார பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். காலையில் breakfast டுக்கு, ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ்க்கு, நைட்டு டின்னருக்கு பண்ணலாம். வெஜிடபிள் நீங்கள் எதுனாலும் ஆட் பண்ணிடலாங்க. நான் கேரட்டு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு, சுரைக்காய், சவு சவுக்காய் ஆட் பண்ணிடலாம். எது வேணாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க rava கார பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருக்கேன் கார பணியாரம் பண்ணதுக்கு. ரவைங்க, வறுக்காத ரவை தான். ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன் மெசரிங் கப்பால். இரநூத்தம்பது கிராங்க. ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் நிறைய போடுங்க, ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கேரட்டு, பெரிய கேரட்டு இந்த மாதிரி துருவி போட்டுக்கோங்க. கேரட்டுக்கு பதில் எந்த வெஜிடபிள்லாம் போட்டுக்கிடலாங்க, நல்லாயிருக்கும். மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். மல்லித்தழையும் நிறைய போடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு மிளகா, பெரிய மிளகாட்டு ரெண்டு மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு துருவி போட்டிருக்கேன். கருவேப்பிலை தழை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளிங்க, ஒரு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சோடா, பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தயிருங்க, ஒன்றரை கப்பு ரவைக்கு அரை கப்பு தயிர், நூறு கிராம் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் rava வந்து நமக்கு புளிக்கி புளிப்பு இருக்காது, அதனால் கொஞ்சம் புளிப்புக்காண்டி தயிர் ஆட் பண்ணியிருக்கோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணுங்க. இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு, மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒன்றரை கப்பு ரவைக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஆட் பண்ணணுங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். ஒன்றரை கப்பு தண்ணி ஃபஸ்ட்டு விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு தேவைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கணுங்க. ஃபஸ்ட்டு நிறைய ஊற்றக்கூடாது. தயிர் வந்து கட்டியாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் தேவைப்படும். கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா ஒன்றரை கப்பு ஊற்றினா போதும். நான் கட்டியான தயிர் தான் ஊற்றிருக்கேன், அதனால் ஒன்றரை கப்பு எனக்கு கரெக்டாக இருந்துச்சு.
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கட்டியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கணுங்க. இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் நீங்கள் டைம் கிடச்சிச்சின்னா அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. rava நல்லா ஊறிச்சுன்னா பணியாரம் நல்லா இருக்குங்க, கார பணியாரம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி பொத்தி அமுக்கி மூடி வச்சுக்கணுங்க. மூடி வச்சுக்கிடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். சட்னிக்கு வந்து ரெண்டு மிளகா பெரிய மிளகாவாக போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. இஞ்சி துண்டு ஒரு இஞ்சி அளவுக்கு, மல்லித்தழை கொஞ்சம், ரெண்டு பல் பூண்டரிசி, பொட்டுக்கடலைங்க ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, தேங்காய் ஒரு பவுல் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம் சட்னிக்கு. இப்போ உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம தாளிசம் பண்ணிடலாங்க. எண்ணெய், கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு தாளிசம் பண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னி வந்து கார பணியாரத்துக்கு சூப்பராக இருக்குங்க. சட்னியில் ஆட் பண்ணியாச்சு. சூப்பராகிட்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே கடாயில் ரெண்டு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூனுங்க. இது எல்லாம் நல்லா பொரிய விட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கணும் நம்ம, ஒரு அரை டீஸ்பூன். நல்லா கலராக இருக்கும் பணியாரம் வந்து. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் போடுங்க. இப்போ ரவாலாம் நம்ம ஊற்றிக்கிடலாம். இப்போ ரவாலாம் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருந்தாங்க நான். நல்லா ஊறிடுச்சு rava. கொஞ்சம் திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் மட்டும் ஒரு கால் டம்ளர் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்குது, நல்லா ஊறிடுச்சு rava. ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம கோரி ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கோரி ஊற்றுங்க. ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கோரி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு பணியார கடாயை அடுப்பில் வச்சுக்கிடலாம்.
மாவு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கோரி ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிடணுங்க. பணியார குழியில் எண்ணெய், நெய் எதுனாலும் ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிடலாம், தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணலாம், ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ணலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு கோரி ஊற்றுங்க, வெளியில் வராமல் கரெக்டாக இருக்குங்க. கரண்டி வச்சு கோரி ஊற்றுனீங்கன்னா எல்லா இடமும் படும், உங்களுக்கு ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்காது. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு கோரி ஊற்றுனீங்கன்னா ஈஸியாக ஊற்றிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுற்றி சூடாக ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் ஊற்றணுங்க. நடுசில் வந்து தீ படும்போது நல்லா சீக்கிரமாட்டு வெந்துடும். ஓரத்தில் இருக்கிறது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் ஃபஸ்ட்டு ஓரத்தில் ஊற்றிட்டு அப்புறமாட்டு நம்ம நடுசில் ஊற்றணுங்க. இப்போ ஊற்றியாச்சு, மூடி வச்சுக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா திருப்பி கொடுத்துடணுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக எரியக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆயிரும். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு, நைட்டில் டின்னருக்கு, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸு பண்ணி கொடுத்து விடுங்க. அட்டகாசமாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. சும்மாவே அப்படியே சாப்பிட்டு வந்துடுவாங்க. சைட் டிஷ் எதுவும் தேவையில்ல. நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராகிட்டு பணியாரம் ரெடிங்க. இப்போ அடுத்தது இன்னொரு கடாய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இது வந்து மாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா குழியிலையும் ஒன்று போல் ஊற்றணுங்க. ஈவனாக ஒன்று போல் ஊற்றிக்கோங்க. மூடி வச்சு ஒரு நாலு நிமிஷம் வேக விட்டு நம்ம திருப்பி போட்டுக்கணுங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு மூடி வச்சு ரெண்டு நிமிஷம் வேக விட்டு நம்ம எடுத்துக்கணுங்க. சூப்பராக வந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. பார்க்கையிலே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நாக்கில் எச்சி ஊறுத அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் rava கார பணியாரம் பண்ணியாச்சுங்க. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனேக்கு உடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். இது தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். சாப்பிட்டு பார்க்கலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு.
சூப்பராட்டு காலையில் breakfast டுக்கு கார பணியாரம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீட்டில் சந்திப்போம். பாய்.